ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். காவேரி விஜயும் வீட்டுக்கு தெரியாமல் அங்கங்கே வெளியே திரியிறத இங்கே ராகினி வந்து பார்த்துட்றாங்க. ராகினி பார்த்துட்டு இந்த மாதிரி பசுபதிட்ட சொல்கிறாங்க, சும்மா குடும்பத்துக்காக அவன் நடிக்கிறாங்கம்மா அவங்க எல்லாரும், ஆனால் வந்து நான் பார்க்குற இடம் ஃபுல்லாக இங்கே விஜயும் காவேரியும் அங்கங்கே நானும் அடிக்கடி பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்கிறாங்க. பசுபதியுமே அன்னைக்கு கூட நான் பார்த்தேன், ஆனால் இங்கே காவேரி வந்து திட்டிகிட்டுல இருந்தா, நான் கூட இவர் தான் தொந்தரவு பண்ணுறான்னு நினச்சேன், நீங்கள் என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராகினிட்ட கேட்க, அது ஏம்மா கேட்குறீங்க, இந்த மாதிரி ரெண்டு பேரும் பைக்கில் போனதை நானே என் கண்ணால் பார்த்தேன். அதே மாதிரி இந்த காவேரி சிரித்து சிரித்து அவரை அடித்து அடித்து வேற பேசிகிட்டு இருந்தாப்பா, இது என்னமோ எனக்கு வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியாதுன்னா என்ன, நம்ம தெரிய வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பசுபதி சாரதாவோட வீட்டுக்கு போக வீட்டில் எல்லாரும் இருக்க, என்னம்மா சாரதா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இதுவரை நல்லா தான் இருந்தோம், இப்போ தான் நீ வந்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி சொல்கிறாங்க. பாட்டிக்கு எப்போவுமே குசும்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை பார்த்து சொல்ல, உடனே பாட்டி சொல்கிறாங்க, இப்போ எதுக்கு இங்கே வந்த, உன்னை யார் இங்கே கூப்பிட்டா, நீ எதுக்கு இப்போ வந்த அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டியை பார்த்து கத்த, உடனே இங்கே பசுபதி சொல்கிறாங்க, நீங்கள் கூப்பிடலைனாலும் நாங்கள் வரத்தான் செய்வோம், என்னம்மா ராகினி அப்படின்னு சொல்ல, வெளியே ராகினி நின்றுட்டு உள்ளே வர்றா, ஆமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கும் கொஞ்சம் கூட அசிங்கமே இல்லையா, நீ எதுக்கு இப்போ வந்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இங்கே அப்போ தான் காவேரி குளிச்சுட்டு வெளியே வர்றாங்க. காவேரி இப்போ தான் குளிச்சுட்டு வரா போல், என்ன விஜயை பார்க்குறதுக்கு தானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி கேட்க, உடனே இங்கே எல்லாரும் முழிக்கிறாங்க, விஜயை பார்க்குறதுக்கு தானா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், உடனே இங்கே அவங்க அம்மாலாம் என்ன பேசுகிற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே உங்களுக்கெல்லாம் எதுவும் தெரியாதா, இல்லைப்பா தெரியாத மாதிரி நடிக்கிறாங்களா, ஒன்றுமே புரியலையே, ஆமாம் நீங்கள் விஜய் வந்து டெய்லி காவேரி பார்க்க தானே போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கா, அதைத்தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி கேட்குறாங்க. இங்கே காவேரிக்கு தூக்கி வாரி போட்டுருது, ஐயோ இவ ஒரு பிளானோட தான் வாரா அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா எனக்கு லேட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தலையெல்லாம் ஈரமாகவே இருக்குது, பேக் எடுக்கிறாங்க கையில். உடனே இங்கே ராகினி சொல்கிறாங்க, என்ன செல்லம் இப்படி தலையெல்லாம் வராமல் இப்படி கிளம்புற, அதுவும் நான் வந்த உடனே இப்படி சொன்னதுக்கப்புறம் எப்படி ஓடுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே என்ன பேசிகிட்டு இருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியோட அம்மா சொல்கிறாங்க, அவள் எங்கே விஜயை பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ நீங்கள் சொன்னதுக்கு அவள் வாயிலேருந்து எந்த மறுப்புமே வரலையே, என்னை பார்த்த உடனே ஓடத்தானே செய்கிறா, அதுலேருந்தே தெரியலையா அவங்க பொண்ணு டெய்லி விஜயை போய் மீட் பண்ணிட்டு வரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே பசுபதி என்ன சாரதா இது கூட தெரியாத மாதிரி சொல்லிகிட்டு இருக்க, எல்லாமே உனக்கு தெரிஞ்சு தானே நடக்குது, இப்படி பொண்ணை அப்படியே கூட்டிகிட்டு வர மாதிரி கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் டெய்லி போய் புருஷனை போய் பார்த்துட்டு வா, அப்புறம் உன்னை அவர் மறந்துடுவார், எப்படியாவது அவரை வெளியே மட்டும் சந்திச்சுக்கிற மாதிரி சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் நீ கடைசியாக உன்னை சேர்த்து வைக்கிற மாதிரி நாங்களே சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்லியிருப்ப, அதை தான் உன் பொண்ணு கரெக்டாக செஞ்சிட்ருக்கா, நீ என்னமோ எங்களுக்காக சும்மா நடிச்சிட்ருக்காத அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதி சொல்ல, உடனே இங்கே சாரதா பார்க்குறாங்க, இந்த மாதிரி கேவலமான யோசனைலாம் எங்களுக்கெல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை பார்த்துட்டு, காவேரி என்ன நீ தலையெல்லாம் இழுக்காமல் போயிட்டுருக்க நீ பாட்டுக்கு அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா நான் அங்கே போய் சீவிக்கிறேன் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, இதோட இங்கே சாரதா அதெல்லாம் லேட்டாலாம் ஆகலை, நீ நில்லு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே காவேரி நிற்கிறாங்க. நான் நின்றா இங்கே சண்டை தாம்மா வரும், எதுக்கு தேவையில்லாதது, நீ ஓடுறத பார்த்தா அவங்க சொல்கிறது உண்மை போலயே, நீ டெய்லி அந்த பையனை பார்த்து நீ மீட் பண்ணிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இங்கே காவேரி சைட்லேருந்து ஒன்றுமே வார்த்தையே வரல. இப்போ சொல்ல போறியா இல்லையாடி, நீ அமைதியாக நிற்கிறத பார்த்தா எனக்கே திக்கு திக்குன்னு தான் இருக்குது, உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே பசுபதி, ஏய் சாரதா சும்மா தெரியாம நீ ஏன் அப்படி நடிச்சுக்கிட்டு இருக்க, என்னம்மா அண்ணன்ட்ட போய் இப்படி நடிக்கலாமா சொல்லு, இங்கே பாரு நான் என்ன நினச்சிக்கிற போகிறேன், என் காவேரி வந்து நல்லா இருந்தால் எனக்கு தானே சந்தோஷம், திரும்ப அந்த பையனோட சேர்ந்து வாழ்ந்தால் ரொம்ப சந்தோஷம்தான், அந்த மாதிரி ஒரு கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ண ஒருத்தவனோட மறுபடியும் சேர்ந்து வாழ்கிறது நல்ல விஷயம் தானே, எப்படியோ தப்பி தவறி உன் பொண்ணு வந்து கல்யாணமும் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே அவளால் என்ன செய்ய முடியும் சொல்லு, வந்த வாழ்க்கை போனால் போதுன்னு வாழ்ந்து தானே ஆகணும், அந்த வெண்ணிலா அதே வீட்டில் இருந்தால் கூட சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்து தான் ஆகணும், ஏன்னா உனக்கும் வந்து இவளை வச்சு ஒரு கல்யாணம்லாம் பண்ணி கொடுக்க உனக்கும் விதி இல்லை, இங்கே யமுனாவுக்கும் ஒரு ஈஸியாக ஒரு மாப்பிள்ளை என் மருமையை உனக்கு கிடச்சிட்டான், நிவினாக்கை பிடிச்சி கட்டி வச்சிட்டிங்க, அதுக்கப்புறம் இந்த இளிச்சவா பையன் குமரனை பிடிச்சி கங்கா கட்டி வச்சிட்டேன், அடுத்து இருக்கிறது இந்த காவேரி தான், காவேரிக்கும் ஒரு கான்ட்ராக்டை போட்டு கல்யாணம் பண்ணிவிட்டு அப்படியே சும்மா நடிப்பு நடிச்சுட்டு அவளை பிரித்து கூட்டிகிட்டு வர்ற மாதிரி கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்கீங்க. இதில் நீங்கள் தான் ஐடியா கொடுத்துருப்பீங்க, அந்த மாதிரி அவரை விட்டுறாத, பணக்காரன் வேற, நீ உன்னோட மான மரியாதையெல்லாம் விட்டுட்டு அவரோட போய் வாழ்கிறது தான் நல்லது, ஆனால் வந்து டேரெக்டாக போய் அப்படியே காலில் கீழ விழுந்துடாத, அப்படியே அப்பப்போ அரச புரசலாக உன் புருஷன்ட்ட பேசிக்கன்னு சொல்லி சொல்லி கொடுத்துருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, முதல்ல நிறுத்துறியா, எல்லாம் உன்னனால் வந்ததுடி, நீ அப்போ அந்த பையனோட டெய்லி பேசிக்கிட்டு தான் இருக்கிறியா, எனக்கு ஏண்டி என்னை திரும்ப திரும்ப நீ அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்குறாங்க. அம்மா இல்லைம்மா. என்ன இல்லைம்மா, அந்த இல்லையை நான் எதுக்கு எடுத்துக்கிறேன், இவ்வளோ நேரம் இந்த ஆள் வாயை திறந்து பேசினாரே, நீ அந்த பையனை போய் மீட் பண்ணலைன்னா நீ ஆரம்பத்திலே இந்த இல்லை வந்திருக்குண்டி, இப்போ வருது கடைசியா அப்படின்னு சொல்லிட்டு தலை குனிஞ்சு போய் நிற்க, அவள் எப்படி தலையை நிமிர்ந்து பார்ப்பா, அவள் இனிமேல் இப்படி குனிஞ்சிட்டே எல்லா விஷயத்துக்கும் நிற்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்கிறாங்க. உடனே இங்கே காவேரி இங்கே பாரு, நான் அவர்கிட்ட போய் பார்த்து பேசுகிறேன், பேசாமல் போகிறேன், உனக்கு என்ன செய்யுது, நீ முதல்ல கிளம்பு வீட்டை விட்டு அப்படின்னு சொல்ல, வீட்டை விட்டு கிளம்புற போகிறது அவர் இல்லை அவள் இல்லடி, நீ தான் கிளம்பணும் அப்படின்னு சொல்ல உடனே ராகினி என்னப்பா இது திடுதிப்புன்னு இந்த அம்மா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே ஆமாம் வருத்தம் இருக்கும்ல, இந்த மாதிரி வீராப்பா அந்த வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டு தான் புள்ள வந்து இப்படி அடிக்கடி போய் அந்த வீட்டு பையனை மீட் பண்ணால் அப்போ யாருக்கு தான் கோவம் வராது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதி சொல்கிறாங்க. நீ பாட்டுக்கு இவளை போட்டு அடிக்க அடிக்க செஞ்சிடாத, பாவம் சின்ன பிள்ளை, அதுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ தான் எங்கள் காவேரிக்கு போட்டு அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விட்ற மாதிரி இருக்குது. இங்கே சாரதா வந்து காவேரிக்கு சப்புன்னு ஒரு அறை விடுறாங்க. ஏண்டி உனக்கு இத்தனை தடவை நான் பாடமாக படித்தோம், மறுபடியும் அந்த பையனை பார்க்க நீ போயிருக்கேன்னா அப்போ உனக்கு எவ்வளோ திமிரு, என்னை அசிங்கப்படுத்துறியா, அந்த மாதிரி ஊரில் உள்ளவங்க எத்தனை பேர் பேசுவாங்க, வேணுக்குன்னே அந்த வீட்டிலேருந்து ரோசப்படுறவங்க மாதிரி கிளம்பி வந்துட்டு இப்போ மறுபடி போய் அவனை சேர்ந்து இருக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்குறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடிக்க, அம்மா விடுமா விடுமான்னு பேகெல்லாம் பிடிச்சி இழுத்து போட்டுறாங்க. நீ வேலைக்கும் போவேணா ஒன்றத்துக்கும் போனான்னு. அந்த டைமில் இங்கே குமரனும் கங்காவும் ஓடி வர இங்கே காவேரியை போட்டு அடிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, விடுமா என்னம்மா செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இந்தா வந்துட்டாங்கல்ல தங்கச்சியை காப்பாற்றுறதுக்கு, இன்னும் ஒரு 4 அடி விழுவும் பார்த்தா அதுக்குள்ளே வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதி சொல்ல, என்னம்மா அது என்ன அப்படின்னு சொல்ல, எங்கள் பாட்டி ஒரு பக்கம் நம்ம வீட்டு பொண்ணை அதுவும் இவன் முன்னாடி அடிக்கலாமா அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே பசுபதி சொல்கிறாங்க, அப்போ நான் போனதுக்கப்புறம் வேணால் அடிக்கிறீங்களா என்ன ராகினி இப்படி பேசுது இந்த கிழவி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை பார்த்து திட்ட, எல்லாம் இவனால் வந்தது கங்கா, இவன் தான் இப்போ வந்து இந்த மாதிரி காவேரி விஜய் வந்து அடிக்கடி போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துட்ருக்கான், அதனால தான் அந்த லூசு சிரிக்கு போட்டு காவேரியை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே கங்கா சொல்கிறாங்க, அம்மா நீ ஏம்மா இதுக்கெல்லாம் போய் இது பண்ணிக்கிட்டு இருக்க, காவேரி போய் விஜயை பார்த்தா தான் என்ன உனக்கு என்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே அப்போ இவங்க எல்லாருக்குமே தெரியுமா விஜயை போய் பார்க்குறது, அப்போ எல்லாருமே சேர்ந்து தான் அந்த பிளான் போட்டிருக்கீங்க, நான் தான் இதில் முட்டாள் என்ன, நான் தான் வந்து பைத்தியம் அப்படின்னு இங்கே சாரதா சொல்கிறாங்க. என் பேச்சை யாருமே கேட்க மாட்டேங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்கணும், ஆனால் என் பேச்சை நீங்கள் கேட்க மாட்டீங்க, அப்படித்தானே, நான் ஒரு லூசுன்னு நினச்சிட்டிங்க எல்லாரும், இந்த வீட்டில் எனக்கு அம்மா ஸ்தானம்னு எதுவுமே இல்லை, நான் வந்து ஒரு பொம்மை உங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா சொல்கிறாங்க. உடனே காவேரி, இல்லைம்மா அப்படிலாம் இல்லைம்மா, அவர் தாம்மா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அம்மா இந்த விஷயம் எனக்கும் குமரனுக்கும் மாமாவுக்கு கூட தெரியும், நாங்கள் அடிக்கடி ரெண்டு பேரையும் சேர்ந்து தான் பார்த்தோம், ஆனால் அது என்ன செய்ய முடியுமா, புருஷன் பொண்டாட்டி விஷயத்தில் ஒரு அளவுக்கு தான் நம்மளே வந்து மூக்கை நுழைக்கணும், சும்மா சும்மா எப்போ பார்த்தாலும் நொய் நொயின்னு அவங்கள பிரித்து வச்சுக்கிட்டு இருக்க போறியா, அவங்கள பிரித்து நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது, கல்யாணம்னு ஒன்று அவளுக்கு ஆயிருச்சு, அது கான்ட்ராக்ட் கல்யாணம் ஆகுது எதா ஆகுது, அவங்களே சேர்ந்து வாழ நினைக்கும் போது நீ எதுக்கு இடையில பூந்து பூந்து ஏதாவது பண்ணிகிட்டு இருக்க, அப்போ நான் உங்களுக்கு தேவையில்லாதவ அப்படி தானே, நான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறேன், நான் தான் இவ்வளோ நாளாக இவளை பிரித்து வச்சிட்ருக்கேன், இவளுக்கு வந்து அந்த பையனை பிடிச்சிருக்கு, நான் தான் உங்களை எல்லாம் பிரித்து வச்சிட்ருக்கேனா, அப்போ நான் தான் உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கேன், எனக்கு தெரியாதுடி, நான் எனக்கு தேவை இந்த இவ வந்து அந்த பையனோட சேரக்கூடாது அவ்வளோதான், எனக்கு இது மான பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணத்தை போட்டு இது பண்ணுற பையன் பின்னாடி வேறு எதுக்காவது ஒரு கான்ட்ராக்ட் போட்டால் என்ன செய்விய அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா சொல்ல, அம்மா அவர் அப்படிலாம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கத்த, உடனே இங்கே ராகினி பார்த்தீங்களா உங்கள் முன்னாடியே அவருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா, அப்படிலாம் இல்லைன்னு உனக்கு எப்படி தெரியும், இன்னுமே வந்து வெண்ணிலா எங்கள் வீட்டில் தானே இருக்கா, வெண்ணிலாவோட ஒரு வாழ்க்கையும் வெளியில் உன்னோட ஒரு வாழ்க்கையும் வாழ்ந்துட்டுருக்காரு, சரியான மச்சம்தான் அந்த ஆளுக்கு அப்படின்னு சொல்ல, பார்த்தியா எவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்கன்னு, இந்நேரம் அந்த வெண்ணிலா கொண்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு உன் கூட ஊர் சுற்றிக்கிட்டு இருந்தால் கூட எனக்கு தேவையில்லை, எனக்கு மனசாரி போயிருக்கும், இன்னுமே அந்த பொண்ணை வீட்டில் வச்சுட்டு அந்த பொண்ணோடையும் வாழ்ந்துட்டு உன்னோடையும், அம்மா இதுக்கு மேலே ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காத, அவர் என்ன வெண்ணிலாவோட வாழ்ந்துட்டுருக்காரா உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதாவே எதிர்த்து பேசிடுறாங்க. இவ்வளோ கேவலமாலாம் பேசாதம்மா, விஜய் வந்து அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்ல, ஏய் நீயாவது அமைதியாக இருடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா சொல்கிறாங்க. உடனே குமரன் சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காதீங்க, விஜய் வந்து கான்ட்ராக்ட் போட்டது அவரோட தப்பு தான், ஆனால் இப்படி காவேரி தவிர வெண்ணிலாவோடையெல்லாம் அவர் வாழ மாட்டார், நீங்கள் தப்பாக பேசிகிட்டு இருக்கீங்க, ஓ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, அப்போ இவ வந்து அந்த பையனை போய் மீட் பண்ணுறது எல்லாமே, நான் தான் பைத்தியக்காரியாக இருந்திருக்கேன், எல்லாமே தெரிஞ்சிருக்கு. அப்போ எல்லாமே தெரிஞ்ச உங்களுக்கு இதையும் நீங்களே சரி பண்ண வேண்டியது தானே. இந்த மாதிரி அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியே போக சொல்ல வேண்டியது தானே. அம்மா எப்படிம்மா அது பண்ண முடியும்? அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது அவளுக்கு எங்கே சரியில்லாமல் இருக்குது? அவள் இப்போ எல்லாம் பேச தான் செய்கிறா. அவள் நல்லா தான் விஜய்ன்னு பேசுகிறா. விஜய் ஏன் முகம் வாடி இருக்குன்னு தொடச்சி விட்றா. அப்பா என்னென்னமோ பண்ணுறா. சாப்பாடு தூக்கி வைக்கிறா, சாப்பாடு ஊட்டி விட்றா, எல்லாமே பண்ணுறா விஜய்க்கு. நாங்களும் வீட்டில் எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருக்கோம். என்னமோ சும்மா இதையா சொல்லிகிட்டு இருக்காத காவேரி, உனக்கு தெரியுமா அவளுக்கு சரியாகாமல் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மறுபடியும் ஏற்றி விட, பார்த்தீங்களா இந்த அளவுக்கு அந்த பொண்ணுக்கு சரியாக இருக்குது, இன்னுமே அந்த பொண்ணை வெளியே அனுப்பலை, இப்படிப்பட்டவனை நம்ம வந்து இது பண்ண சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கேட்குறாங்க. உடனே காவேரி அப்படியே அழுதுகிட்டே நிற்க, ஏன்டி இப்போ அழுதுகிட்டே நிற்கிற நீ, ஏன் அழுதுகிட்டே நிற்கிற, என் மான மரியாதைலாம் உன்னனால தான்டி போகுது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து காவேரிக்கு ரெண்டு அடி விழுகுது. உடனே இங்கே பாட்டி பார்க்குறாங்க, ஏய் சாரதா நீ பண்ணுறது சுத்தமாக சரியில்லை, அவளை எத்தனை வாட்டி இப்படி அடிச்சிட்ருப்ப, அதுவும் இந்த இவங்க முன்னாடி அப்படின்னு சொல்ல, இந்த பாட்டி என்ன ஆரம்பத்துலேருந்து இப்படியே சொல்லிகிட்ருக்க, என்ன பாட்டி அப்போ நாங்கள் போயிடவா, அதுக்கப்புறம் காவேரிக்கு டிஷ்யூம் டிஷ்யூம் போடுறீங்களா அப்படின்னு எங்கள் ராகினி கேட்குறான். உடனே இங்கே பாட்டி சொல்கிறாங்க, ஏய் உன்னைய விட என் பேத்தி ஒன்றும் கேவலங்கிட்டு போயிடலடி, உன்னைய தான் விளக்க மாற்ற வச்சு ஒரு 4 அடி போடணும், உனக்கு விழுகிற அடியை அவள் வாங்கிட்டு இருக்கா, உன்னை யார் இங்கே வர சொன்னது, நீ இங்கே வந்ததே காலங்காத்தால இவளுக்கு அடி வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி தானே உன் ஆசை நிறைவேறிடுச்சுல, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே ராகினியும் பசுபதியும் சரிம்மா நம்ம வந்த வேலை முடிஞ்சிருச்சு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்ப பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து சொடக்கு போட்டு ராகினியை கூப்பிட, இங்கே சொடக்கு போட்ட உடனே எல்லாருமே ஷாக் ஆகி பார்க்குறாங்க. இது என்னோட அம்மா, என் அம்மா எத்தனை தடவை வேணாலும் என்னை அடிக்கலாம், நான் அதை செஞ்சது தப்பு தான், அவங்களுக்கு தெரியாமல் நான் விஜயை மீட் பண்ண போனேன் தான், எல்லாம் என்னோடய தப்பு தான், அதுக்காக எங்கள் அம்மா என்னை எத்தனை அடி வேணாலும் அடிச்சுக்கிறட்டும், அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீ நினச்ச பாருவேன் இந்த மாதிரி விஜயும் நானும் சேரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நீ அடி வாங்கி கொடுத்துட்டா நான் அவர் கூட போய் பேச மாட்டேன், அவரை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தானே நீ உங்கள் அப்பாவும் கங்கணம் கட்டி நீங்கள் வந்தீங்க. ஆனால் அது நடக்கவே செய்யாது. நான் டெய்லி ஒரு தடவை தான் அவரை பார்த்துட்டு வருவேன், இனிமேல் 3 வேளையுமே அவரை பார்க்க தாண்டி செய்ய போகிறேன், உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்க அப்படின்னு சொல்ல, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் எப்படி சொல்கிறா, எவ்வளோ திமிருடி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப சாரதா கையை வாங்க போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அம்மா விடுமா ஃபஸ்ட்டு, சும்மா சும்மா அடிச்சிட்ருக்காது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே கங்கா சொல்கிறாங்க, அம்மா அவள் பேசுகிறதுல என்ன தப்பு, அவள் மெச்சூர்ட் ஆயிடுச்சு, அவளுக்குன்னு ஒரு லைஃபு, யார் பிடிக்கும் யார் இதுன்னு எல்லாம் அவளுக்கு தெரியும், சும்மா தேவையில்லாமல் அவளை அடக்கி வச்சுட்டுலாம் இருக்காத, நீ எல்லாருக்கும் அம்மா தான், நீ நல்லது கெட்டதெல்லாம் செய்யலாம் தான், அதுக்காக அவளுக்கு பிடிக்கும் பிடிக்காததுன்னு ஒன்று இருக்குல்ல, சும்மா நொய் நொயின்னு அவளையே போட்டு இது பண்ணிட்டுன்னு சொல்ல, இங்கே ராகினி வந்து நின்றுட்டு பார்த்தீங்களாப்பா உன் அம்மா முன்னாடியே எவ்வளோ சொடக்கு போட்டு நம்மக்கிட்ட சவால் விடுறான்னு, ஏய் நீ இப்போ சவால் விட்டதுனால நான் ஒன்றும் சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி கேட்க, உன்னைய விஜயவும் பிரித்து விஜயை வந்து வெண்ணிலாவோட சேர்த்து வச்சு நாங்களே வந்து விஜய்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் பாரு, அதுக்கப்புறம் உன் பக்கமே அவர் திரும்பவே மாட்டார், நீ வந்தாலே சீன்னு சொல்கிற அளவுக்கு நான் உன்னைய வந்து விஜய்கிட்டேருந்து பிரித்து வைக்கிறேன்டி, நீ அதை பார்க்க தான் போகிற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி சொல்ல, உடனே எங்கள் காவேரி சொல்கிறாங்க, போ போ, அது நடந்தால் பார்க்கலாம், அது இந்த ஜென்மத்தில் நடக்காது, விஜய் எப்போவுமே எனக்கு சொந்தமானவர், கண்டிப்பாக என்னை தேடி தான் வருவார். என்ன சொன்னால் என்னைய பற்றி சீன்னு சொல்வாரா, அதெல்லாம் கனவுல மட்டும்தான் நடக்கும். உனக்கு தெரியும்ல எந்த அளவுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சோன்னே, இப்போ மறுபடியும் பேசியிருக்கோன்னா எங்களுக்கு இடையில உள்ள இந்த காதல்னு ஒன்று இருக்கே காதல், அது எங்கே உனக்கு புரிய போகுது, அது மட்டும்தான் ராகினி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. உடனே எங்கள் ராகினிக்கு செம கடுப்பாகுது. உனக்கு அதெல்லாம் என்னன்னே தெரியாது, நீ நிவினை லவ் பண்ண நிவினும் உனக்கு கிடைக்கல, அதுக்கப்புறம் எனக்காக உன் வாழ்க்கையே மாற்றிக்கிட்டு இந்த மாதிரி அஜயோட தேவையில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்க, பாவம் அந்த மனுஷன் ஒரு பக்கமும் நீ ஒரு பக்கமும் இருந்து வாழ்ந்துட்டுருக்கீங்க, உனக்கு காதலை பற்றிலாம் என்ன தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சிரிக்க, உடனே இங்கே சாரதா அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க வெறி கொண்டு. உடனே இங்கே ராகினி சொல்கிறாங்க, இப்படி பிள்ளைய வந்து ஊரில் இப்படி அங்கே இங்கே இது பண்ண விட்டுட்டு நீங்களும் இப்படி பேசாமல் இருக்கீங்களே, ரொம்ப பாவமாக இருக்குது உங்களை பார்த்தாலே, உங்கள் பேச்சை யாருமே மதிக்கிறதில்ல அப்படின்னு சொல்ல, உடனே கங்கா, ஏய் முதல்ல நீ கிளம்புறியா, எங்கள் அம்மாவை எப்படி சமாளிக்கணும்னு எங்களுக்கு தெரியும், சும்மா தேவையில்லாமல் இப்படி உங்கள் அப்பாவோட சேர்ந்துட்டு ஊரில் எவ தாலி அறுக்கலான்னு சொல்லிட்டு தான் நீ அப்படியே வந்து கங்கணம் கட்டிட்டு திரியிறியா, முதல்ல உன்னோட தாலியை வந்து பத்திரமா பார்த்துக்க சரியா, இப்படியே பண்ணிகிட்டு இருந்தேன்னா அஜயே வந்து அவரே விஷத்தை குடிச்சிட்டு செத்துற கித்துற போகிறாரு போடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா சொல்கிறாங்க. உடனே இங்கே ராகினிக்கு செம்ம கடுப்பாகுது. இங்கே அவங்க அப்பா, சரி வாமா, இதுக்கு மேலே நம்மளுக்கு எங்கங்க வேலை, இதுங்களே ஒரு மானங்கெட்ட குடும்பம், வேணுக்குன்னே போய் இந்த விஜயோட சேர்ந்துருக்குங்க, இப்போ நீ போட்டு தேவையில்லாமல் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிட்டா தான் இங்கே வர வேணான்னு சொன்னேன் வா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போக, உடனே இங்கே ராகினி, ஏய் உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன்டி, கண்டிப்பாக உங்களை நீங்கள் இப்போ என்கிட்ட பேசுனதுக்கு பதிலடி நான் கொடுத்தே தீருவேன், போ போ அது நடந்தால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பார்த்தீங்கன்னா அவள் வெளியே போயிடுறா. இங்கே சாரதா அப்படியே போய் கட்டிலில் உட்காந்துட்டு அழு அழுன்னு அழுகுறாங்க. என் வாழ்க்கையே போயிடுச்சு, இவளுங்களை நம்பி நான் மோசம் போனது தான் மிச்சம், இவ்வளோ நாளாக அவள் வேலைக்கு போயிட்டு வரான்ல நினச்சிட்டு இருந்தேன், இவள் போய் அந்த பையனோட ஊர் சுற்றிட்டு வந்திருக்கா இவ்வளோ நாளாக, இதுதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல, உடனே அம்மா அம்மா ப்ளீஸ்மா என்னை தப்பாக நினைக்காதம்மா, நான் ஊர்லாம் சுற்றலை, நான் வேலைக்கு தாம்மா போயிட்டு, போடி அங்கிட்டு, வேலைக்கு போயிட்டு வந்தியா, உன் மூஞ்சியை பார்த்தா தெரியல நீ வேலைக்கு போனியா என்னன்னு, அதான் டெய்லி உன் தலையில் இப்படி மல்லிகைப்பூ சாயந்தரம் வரும்போதும் மல்லிகைப்பூ இருந்துச்சு, அப்பயே நான் வந்து சுதாரிச்சிருக்கணும், கேட்டதுக்கு ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தா ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தான்னு சொன்னேன், இப்போ தானே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே கங்கா, அம்மா என்னம்மா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, முதல்ல நீ தள்ளி போடி, என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்கிற, இவ வண்டி வண்டியாக புழுவி இருக்கா, அதையும் நம்பிட்டு நான் உட்காந்துட்ருக்கேன், என்ன எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாற்றிருக்கீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே கங்கா சொல்கிறாங்க, அம்மா உன்னை ஏமாத்தலம்மா, நீ கஷ்டப்படுவேன்னு நினச்ச உன் மண் மறந்துருக்கா மறைச்சிருக்கா அவ்வளோதான், அவளுக்கு எப்படிம்மா அவள் புருஷனையும் விட்டு கொடுத்துட்டு உன்னையும் இது பண்ணிட்டு இருக்க முடியாது, அதனால தான்மா அவள் நெருப்பில் நின்றுருக்கா, அவளோட ஃபீலிங்ஸ் எல்லாமே எனக்கு புரியுது, கொஞ்சமாவது எங்கள் வயசில் வந்து யோசிச்சு பாரு, இப்படி புருஷனை இப்படி தனியாக விட்டுட்டு அவள் எப்படிம்மா நிம்மதியாக இருப்பாள்? நாங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நீ நினைக்கிற. அப்படி இருக்கும்போது உன் பொண்ணுங்க சந்தோஷமாக இருந்தால் உனக்கு ஹாப்பி தானே? நீ உன்னோட இதை மட்டும் நினைக்கிற, உன்னோட ஈகோ விட்டு இறங்கி வாமா ஃபஸ்ட்டு. அவர்கிட்ட போய் வாழ்ந்தா உனக்கு கஷ்டம்னு நினச்சிட்டு தான் அவள் அந்த வீட்டை விட்டு தாண்டாமல் இருக்கா. ஓ, வீட்டை விட்டு தாண்டாமல் தான் இவள் டெய்லி போய் போய் பார்த்துட்டு வராளா அப்படின்னு சொல்ல, அதாம்மா உனக்கு கஷ்டமாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவள் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வர்றா. இல்லைன்னா அவள் டெய்லி வீட்டிலே போய் தங்க கூட ரெடியாக தான்மா இருக்கா, பாவம்மா அவள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கல்யாணம் முடிஞ்சும் இப்படி என்னமோ காதலனை பார்க்க போகிற மாதிரி போயிட்டு போயிட்டு வர்றாம்மா பாவம். அவருமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாருமா, நீ எப்படா சேர்த்து வைப்ப, அப்போ தான் அவர் வந்து காவேரியோட இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு, நீ என்னம்மா இப்படி சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அந்த பையன் சொல்லிச்சா, ஆமாம்மா அந்த மாதிரி நீ என்னைக்கு வந்து காவேரியை அவரோட சேர்த்து வைக்கிறியோ அப்போ வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிற ஐடியாவில் தான் அவருமே இருக்கார். அவருமே பாவம் தானே, இப்படி யார் செய்வா சொல்லு. காவேரியே வந்து இப்போ கூப்பிட்டா போக ரெடியாக தான் இருக்கா, ஆனால் அவர் கூப்பிட ரெடியாக இல்லை அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, அந்தளவுக்கு ஆயிடுச்சா இவளுக்கு வந்து, அப்போ நான் தேவையில்லை, அந்த பையன் கூப்பிட்டா இவள் ஓடிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை பார்க்க, காவேரி சேச்சா இல்லைம்மா அப்படிலாம் இல்லைம்மா, அக்கா என்னக்கா நீ வேற அப்படின்னு சொல்ல, ஏய் என்னடி நீ ஓப்பனாக பேசு, அவர் இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லு, அப்போ தான் அம்மாவுக்கு புரியும் நீ எவ்வளோ அவர் மேலே பாசம் வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவட பேசாமல் இருக்கா. என்னடி இவ சொல்கிறது உண்மையா, உனக்குமே வந்து அந்த பையன் இல்லாமல் இருக்க முடியாதா அப்படின்னு சொல்ல மௌனமாகவே இருக்க, எங்கள் பாட்டி பார்த்துட்டு, ஏய் இதை போய் கேட்டுட்ருக்கா, அவள் மூஞ்சியை பார்த்தாலே தெரியலையா, இன்னைக்கு கூட வாரேன்னு தான் சொல்லிட்டு வந்திருப்பா போல, அதனால தான் இவ அவசரமாக கிளம்பியிருக்கா, என்னடி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே தலையாட்டுறாங்க. பாத்தியா, இவ அப்போ டெய்லி அந்த பையனை போய் பார்த்துட்டு தான் வந்து ஆஃபீஸ்க்கே போவாவல்லடி, நம்ம தான் தெரியாமல் இருந்திருக்கோம், நம்ம இவளுகளை பிரித்து வச்சு என்ன பண்ண, இவளுகளை வாழ்க்கையை நம்மளே அழிக்கிற மாதிரி இருக்குது, இவளுக்கு ஓகேனா இவளை கொண்டு போய் விட்டுரு பேசாமல் சாரதா, எனக்கு அதான் நல்லா படுது, என்னமோ உன் பொண்ணுக்கு நீ ஏன் வந்து பாரமாக இருக்கிற மாதிரி இது பண்ணாத அப்படின்னு சொல்ல இங்கே சாரதா அப்படியே யோசிக்கிறாங்க. சரிங்கடி, எல்லாரும் இப்படி சொல்லும்போது நான் மட்டும் வீம்பு பிடிச்சி என்ன ஆக போகுது, நானே ஒரு முடிவு எடுத்திருக்கேன், இந்த மாதிரி இன்றைக்கே அவளை கொண்டு போய் அந்த வீட்டில் விட்டுட்டு வந்துடலாம் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல சிரிக்கிறாங்க. காவேரியே முதல்ல தள்ளி போடி, எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா நீ வந்து முழு மனசோட என்னை கொண்டு போய் விடுறதுன்னா விடுமா, நீ வந்து இவ்வளோ கஷ்டத்தோடனா என்னை கொண்டு போய் விட வேணாம் அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் காவேரியே பார்க்குறாங்க. ஏய் எனக்கு மட்டும் என்னடி, நீ சந்தோஷமாக இருந்தால் எனக்கு போதும் தான், உனக்கே வந்து அந்த பையன் மேலே அவ்வளோ நம்பிக்கை இருக்கும்போது எனக்கு நம்பிக்கை இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, நீ சந்தோஷமாக இருந்தால் அதுவே எனக்கு போதும், நானே கொண்டு போய் உன்னை அந்த பையன்கிட்ட விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா சொல்கிறாங்க. உடனே அப்படியே காவேரி பார்க்குறாங்க. மா நிஜமாவாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் இன்னைக்கு நல்ல நாளா இல்லடி, நாளைக்கு போய்க்கிறலாம் அப்படின்னு சொல்ல, ஆ சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பேக் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. உடனே எங்கள் சாரதா சொல்கிறாங்க, ஏய் எங்கடி போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைம்மா இதை நான் அவர்கிட்ட சொல்லணும்ல, ஃபோனை போட்டு சொல்லு, இன்னைக்கு மட்டும் வீட்டில் இரு அப்படின்னு சொல்ல, இல்லைக்கா நான் போய் இன்னைக்கு பாத்தியாம்மா இன்னைக்கு ஒரு நாள் கூட அவள் இருக்க மாட்றா, இவளை கொண்டு வந்து இங்கே வீட்டில் அடைச்சி வச்சுட்டு இருக்கிறியே, இவளை முதல்ல வெளியே விடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே காவேரி அம்மா போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. ஓடிட்டு மறுபடியும் ரிட்டனில் வராங்க. என்னடி எதையும் மறந்து வச்சுட்டு போயிட்டியா அப்படின்னு கேட்க இங்கே சாரதாவோட கன்னத்தில் முத்தம் கொடுத்துட்டு தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே சாரதாவுக்கு சிரிப்பு வந்துடுது. உடனே அப்பாடா கோவம் போயிடுச்சா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளியே போய் செருப்பு போடுறாங்க. காலில் போட்டுட்டு ஓடுறாங்க. இங்கே கங்கா பார்க்குறாங்க, எவ்வளோ சந்தோஷம் பார்த்தியாம்மா அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா காவேரி வேகமாக வந்து விஜய் கால் பண்ணி நான் சொல்கிற இடத்துக்கு வாங்க, இன்றைக்கி நீ ஆஃபீஸ் போகலையா, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை நான் சொல்கிற இடத்துக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. விஜய் என்னன்னு தெரியல, என்ன அறக்க பறக்க ஓடியாடுறாரு. இங்கே ஒரு பக்கம் காவேரி வந்து ஆட்டோவை பிடிச்சி இங்கே விஜயை பார்க்க போயிட்டுருக்காங்க. போய் விஷயத்த சொல்லுவாங்களா என்னென்னு நம்மளும் பொறுத்திருந்தான் பார்ப்போம். விஜயோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும், அடுத்த நாளே வந்து சாரதா கூட்டிகிட்டு போய் வீட்டில் விடுவாங்களா சந்தோஷமாக அப்படிங்கிறத நம்மளும் பொறுத்திருந்தான் பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.